Hi friends, welcome to Magic World Kerala lottery guessing. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 29/9/2025 பாக்யத்தர குலுக்கல் நம்பர் 22 தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி எதுக்கு பிடிச்சிருக்குதுன்னு காமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். 29/9/2025 பாக்யதரா குலுக்கல் நம்பர் 22 கெஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி Magic World Kerala lottery guessing and online ticket இவங்க வந்து ஜென்யூவாக கொடுக்குறாங்க friends. Online ticket 3 digit and 2 digit single board எல்லாமே கூட கீழே what's up நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணலாம். ஜென்யூவாக கொடுக்குறாங்க. பேமெண்ட் எல்லாமே கூட நீங்கள் தாராளமாக பே பண்ணலாம், ப்ளே பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டிஆர் கூட 1 மணி, 6 மணி, 8 மணி 3 ஷோ கூட இவங்க ப்ளே பண்ணுறாங்க online ticket. அவங்க கான்டாக்ட் பண்ணலான்னா அவங்க கீழே what's up நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அவங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஆனால் ஜென்யூவாக கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து 30 rupees tickets and 70 rupees டிக்கெட்ஸ்க்கு அதோட ப்ரைஸ் அமௌண்ட் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து செட்டு 13 ரூபா, வின்னிங் அமௌண்ட் வந்து 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் 5 செட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு, 10 செட்டு போட்டிங்கன்னா ஒரு அமௌண்ட்டு 10,000, 15 செட்டுக்கு 15,000, 20 செட்டுக்கு 20,000 ரூபா ப்ரைஸிங் அமௌண்ட் கொடுத்துக்கிறாங்க. சிங்கிள் போர்டு வந்து ஒரு போர்டு 100 ரூபா கணக்கு போட்டு கொடுத்துக்கிறாங்க. ஜென்யூவாக கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து தாராளமாக ப்ளே பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது 29/9/2025 பாக்யதரா குலுக்கல் நம்பர் 22 guessing பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று எந்த விதமான கெஸ்ஸிங் கொடுத்துக்கிறோம், நமக்கு எந்த விதமான கெஸ்ஸிங் வந்துக்குது. நம்மளுக்கு 28/9/2025 சாமிருத்தி குழுக்கள் நம்பர் 22க்கு நம்மளுக்கு வந்த ரிசல்ட் வந்து 167 ஃப்ரெண்ட்ஸ் ரிசல்ட்டு. அதே மாதிரி நான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன், இங்கே பாருங்கள். ஆல் போர்டில் சப்போர்ட் நம்பர் 1 கொடுத்துருக்கேன். 1 நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் நான் 6 கொடுத்துருக்கேன். 6 போர்டு நாங்கள் அப்படியே நம்ம 2 போர்டு அப்படியே அருமையாக பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கே ஜஸ்ட் போர்டு மாறிச்சு. அது என்னன்னு சொல்லணும்னா இங்கே பாருங்கள், பி போர்டில் நான் 1 கொடுத்துக்கிறோம், அதே ஏ சி போர்டில் நான் 1 கொடுத்துக்கிறேன். அது நம்மளுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஏ போர்டுக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம 6 கொடுத்துக்கிறோம் ஏ போர்டில், அது தலைக்கீழையாக நமக்கு பி போர்டுக்கு மாறிச்சு. அதே மாதிரி நம்ம இந்த பேட்டர்னில் வந்து நான் ஆல்ரெடி 468 பாக்ஸ் சொல்லியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். 468 நமக்கு ஆல்ரெடி பி போர்டு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. அப்படியே பி போர்டு ஸ்ட்ராங்காக பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம 68ஆக கொடுத்துக்கிறோம். பாருங்கள், 468 பாக்ஸ் உள்ள இருக்குது, 67 தான் அடிச்சுக்கிறாங்க. பிசி ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 6 வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துக்கிறோம். நீங்களே பாருங்கள், நமக்கு 6 இல்லாத நம்பர் இருக்காது. அதே மாதிரி 7 இல்லாத நம்பர் இருக்காது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், 6 7 பேட்டர்னில் நம்ம நிறைய நம்பர் கொடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், அதே மாதிரி ஏ போர்டு தனியாக கொடுத்துருக்கு, தனியாக கொடுத்துருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பெஸ்ட் நம்பர் பாக்ஸ் சொல்லியிருக்கிறோம் 168 468. அதில் கூட நம்மளுக்கு அவன் 67 அடிச்சுக்கிறான், 167. நம்மளுக்கு பி போர்டு அப்படியே பாஸ் ஆகிடுச்சு. சி போர்டில் வந்து ஜஸ்ட்டு தவறிச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாருங்கள், பெஸ்ட் நம்பரில் கூட நான் 6 7 பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். பெஸ்ட் நம்பரில் கூட 6 7 நம்ம பேட்டர்ன் கொடுத்துருக்குறோம். நம்மளுக்கு வந்து கெஸ்ஸிங் ஃபுல்லாக வந்துக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் ஏபிபிசிஎஸ்சியில் கூட முழுசாக எல்லாமே 6 தான் இறக்கிறேன். இறக்கிருக்கு பாருங்கள், பிசியில் நம்ம 68 கொடுத்துக்கிறோம். நம்மளுக்கு பிசி அடித்தது 67. யாரும் வருத்தப்பட வேணாம், கன்ஃபார்மாக நம்ம வின்னிங் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் இது பண்ணாதீங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம பார்க்குறது 29/9/2025 பாகியாத்திரா குலுக்கல் நம்பர் 22 கெஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் யாருக்கும் புரியாது. ஏன்னா இது முழுக்க முழுசாக பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் ரிவர்ஸ் ஃபார்வர்டு தான் பண்ணோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து எப்போவுமே கூட ஆல் போர்டு பாஸ் ஆகி தான் இருக்குது. மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு, வருத்தப்பட வேணாம். ஓகே, இப்போது ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 4 0 4 2. சப்போர்ட் நம்பர் வந்துச்சுன்னா 5 வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் வந்துச்சுன்னா 5 வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் எதுக்கு ஸ்கிப் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கிறேன்னா, நம்மளுக்கு வந்து இது வந்து முக்கியமான நம்பர் தனியாக சொல்லியிருக்கிறோம். அதனால வந்து ஸ்கிப் பண்ண வேணாம்னு சொல்கிறது. கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு புரியாது friends. Okay, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 0 2 8 5, சரிங்களா? பி போர்டு பொறுத்த வரைக்கும் 6 0 2 8. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 7 5 1 4. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வர கணிப்பு பிரகாரம் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 0 2 5 ஒரு சான்ஸ் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பி போர்டு பொறுத்த வரைக்கும் 6 0 2. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 4 7 5 ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு திருப்பி 6 7 ரிப்பீட் ஆகுமானா நம்மளுக்கு 30% சான்சஸ் இருக்குது ரிப்பீட் ஆகிறதுக்கு. 6 7 கூட, 6 7 ரெண்டுமே கூட ரிப்பீட் அடிக்கணும்னா 30% நமக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3 டிஜிட்டலில் வந்து 15 நம்பர் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 15 நம்பருமே எல்லாம் ரிவர்ஸ் ஃபார்வேர்டு தான் பண்ணதில் பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு எல்லாம் ரிவர்ஸ் ஃபார்வேர்டு தான் பண்ணது. நமக்கு எல்லாமே எல்லா பேட்டர்ன் மூலியமாக தான் வருது. நமக்கு இன்றைக்கி அடிச்சிருக்கிற 167ஓட பேட்டர்னுக்கு நமக்கு இப்போது நம்ம எடுக்கிற கெஸ்ஸிங் எப்படி இருந்ததுன்னா 15 நம்பரை வந்து முழுக்க முழுசாக பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் 15 நம்பர்ஸை யாரும் மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? இந்த 15 நம்பர் பொறுத்த வரைக்கும் 612, 220, 757, 587, 024, 490, 008, 535, 365, 802, 834, 442, 979, 246, 709. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த 15 நம்பரில் நம்ம 6 நம்பர் பெஸ்ட் நம்பராக எடுக்கிறோம். இந்த 6 நம்பருமே பெஸ்ட் நம்பர் தான். ஏன்னா 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த 15 நம்பரில் கணிப்பு அதிகமாக வர நம்பர் தான் இந்த 6 நம்பர் நம்மளுக்கு, சரிங்களா? இந்த 6 நம்பர் பொறுத்த வரைக்கும் 0 24, 442, 246, 709, 834, 490. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 6 நம்பரில் நம்ம ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். நான் ப்ராக்கெட் கொடுத்து ஒரு கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்கேன். காரணம் என்னென்னா, அது ஒரு பாக்ஸ் நம்பருக்காக தான் நான் இப்படி கொடுக்குறோம், சரிங்களா? நம்ம எப்போவுமே கூட பழக்கமாக ஒரு பாக்ஸ் நம்பர் கொடுக்குறது நம்மளுக்கு உங்களுக்கு எல்லோரும் தெரிஞ்ச விஷயந்தான், சரிங்களா? இந்த பாக்ஸில் வந்து நம்மளுக்கு அதிகமாக இப்போ நம்ம பாக்ஸ் வந்தால் கணிப்பு என்ன வருதுன்னா, நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 0 24, 0 24 அது வந்து நம்மளுக்கு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா 0 24 வந்து கணிப்பு அதிகமாக வருது நம்மளுக்கு. 0 24 வந்து நீங்கள் பாக்ஸ் போட ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெஸ்ட் நம்பரில் 6 நம்பர் கொடுக்குறோம், சரிங்களா? நீங்கள் 6 நம்பரை கூட ட்ரை பண்ணலாம். நான் 0 24 மட்டும் கணிப்பு அதிகமாக வருது, ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஏபி பிசி ஏசி பொறுத்த வரைக்கும் ஏபியில் 24, 58, 02, 53, பிசி பொறுத்த வரைக்கும் 20, 12, 46, 65, ஏசி பொறுத்த வரைக்கும் 62, 26, 42, 08 வரது சான்சஸ் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? யாரும் மிஸ் பண்ணாதீங்க, ஏன்னா கணிப்பு அதிகமாக வருது, சரிங்களா? உங்களுக்காக நான் வந்து புது ஸ்டைலில் தான் திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன் வீடியோ, சரிங்களா? யாரும் தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க, யார் யார் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தேன்னா நீங்கள் தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க, அதே மாதிரி லைக் கொடுங்க. உங்கள் கணிப்பில் என்ன வந்தாலும் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து 80% சான்சஸ் வந்து நம்மளுக்கு 80% சான்சஸ் வந்து நம்மளுக்கு வந்து வின்னிங் ப்ரூஃபு, சரிங்களா? இதுக்கு நீங்கள் என்ன எப்படி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குதா இல்லையானது நீங்கள் காமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி தயவுசெஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம் முன்னாடி போக முடியும். நான் உங்களுக்கு அதே முன்னாடி நிறைய வந்து கெஸ்ஸிங் எடுத்து நிற்கிறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வர வீடியோ சந்திப்போம். Okay, bye.